அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்ட ராமேஸ்வர மீனவர்கள் கைது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் நிலை மாற்றமடையும், ஸ்ரீநாத் உறுதி. வடமராட்சி கிழக்கு உடுத்துறையில் ஆரம்பிக்கப்பட்ட தூய்மையான இலங்கை வேலை திட்டம். அனுரவின் யாழ் விஜயம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் விசேட அறிக்கை. ஒரு நல்ல நண்பரை இழந்துள்ளேன், மாவைக்கு விக்னேஸ்வரனின் இரங்கல் செய்தி. யாழில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாடல் அலுவலகம் திறந்து வைப்பு. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு இன்று அரசை அதிர வைப்பேன், உதய கம்மன்பில எச்சரிக்கை. மன்னார் நீதிமன்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம், யாழில் சந்தேக நபர் கைது. ஐக்கிய மக்கள் கூட்டணியாக தொலைபேசி சின்னத்தில் களமிறங்கும் எதிர்க்கட்சிகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தொகை நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தொன்னூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தப்புதேகம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே அறிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை திறப்பதற்கும் இன்னும் இரு வாரங்களில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டை விநியோகிக்க நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்பிலும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
மேலும் அதற்கான அலுவலகத்தையும் ஜனாதிபதி நேரடியாக பார்வையிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்துக்கான அபிவிருத்திகள் தொடர்பில் ஆராய்வதற்கும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடும் வகையில் ஜனாதிபதியின் யாழ் விஜயம் அமைந்தது. அதன்படி யாழ் மாவட்டத்தில் மேற்கொள்ள வேண்டிய அபிவிருத்திகளை ஆராயும் வகையிலும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் பல முடிவுகள் எடுக்கப்பட்டன. விசேடமாக யாழ் மாவட்டத்தின் அனைத்து வீதிகளையும் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும், அதற்கு தேவையான நிதியை வழங்குவதாக ஜனாதிபதி உறுதியளித்தார். அத்துடன் கடற்தொழில்துறை, விவசாயம் மற்றும் குடிநீர் வழங்கும் திட்டம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. மண் அகழ்வு தொடர்பிலும் அதற்கெதிராக எடுக்கப்பட வேண்டிய காத்திரமான நடவடிக்கைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதுடன் யாழில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனை, சட்டவிரோத மது பாவனை தொடர்பிலும் துரித நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
இராணுவத்தின் வசமுள்ள காணிகளை படிப்படியாக விடுவிப்பதற்கு ஏதுவான தீர்மானங்களும் முடிவுகளும் கூட இதன்போது எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
எல்லை தாண்டி சட்டவிரோதமான முறையில் மீன்பிடியில் ஈடுபட்ட ராமேஸ்வரம் மண்டபத்தைச் சேர்ந்த பத்து மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேலும் அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் இலங்கையில் உள்ள மன்னார் கடற்கரை முகாமுக்கு அழைத்து சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டம் கடந்த காலத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டு வந்த நிலை மாற்றமடையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார்.
ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே அபிவிருத்தி செய்வதற்கு வேண்டி தீர்க்கமான திட்டமிடல்களை செய்ய வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டம் மிகவும் வளங்களை கொண்ட மாவட்டமாக உள்ளது. விவசாயம் சார்ந்த உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு, அடுத்ததாக கடல் வளம் என்பன ஒருங்கே அமைந்துள்ளன. இவ்வாறு பிரதான தொழில்களாக மட்டக்களப்பு மக்கள் வாழ்வாதாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்குரிய வினைத்திறனான உச்சகட்ட விளைவுகளை பெற்றுக்கொள்வதற்குரிய திட்டங்கள் கடந்த காலங்களில் முழுமையாக இடம்பெறவில்லை. கித்துள் குளத்தையும் ஊர்கம் குளத்தையும் இணைக்கும் திட்டம் இன்னும் முழுமையாக இடம்பெறவில்லை. அவ்வாறு திட்டம் முழுமை பெறும் பட்சத்தில் மாவட்டத்தில் வருடாந்தம் எதிர்கொள்ளும் வெள்ளப்பெருக்கை குறைப்பதற்காக அதுவும் பெரும் செல்வாக்கு செலுத்தும். அதனால் வயல் நிலங்களில் அழிவையும் மக்களின் அழிவுகளையும் தடுக்க முடியும். இவ்வாறு பாரிய நீர்ப்பாசன திட்டங்களும் இன்னும் முழுமை பெறாத நிலையில் காணப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டம் கடந்த காலத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டு வந்த நிலைமை மாற்றமடைந்து இவ்வாறு திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மாத்திரமின்றி நாட்டிலேயே ஒரு ஸ்திரத்தன்மையான பொருளாதார வலுவடைந்து பாரிய பங்களிப்பை செய்யும் என தெரிவித்தார்.
தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பிராந்தியத்தில் கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
உடுத்துறை கடற்கரை பிரதேசத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் மருதங்கேணி போலீசார் உடுத்துறை பத்தாம் வட்டார கடற்தொழிலாளர் சங்கத்துடன் இணைந்து துப்புரவு பணியை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி அமரசிங்க, உடுத்துறை கடற்தொழிலாளர் சங்க தலைவர் கணேஸ்வரன், வடமராட்சி கிழக்கு சமாச தலைவர் தங்கரூபன், பத்திராயன் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் செல்வன், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான மூன்று விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான எந்தவொரு விமானமும் குறித்த விஜயத்தின் போது பயன்படுத்தப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சு தெளிவுபடுத்தியது. தனது உத்தியோகபூர்வ காரை பயன்படுத்தியே ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்ததாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தினூடாக அறிக்கை ஒன்றை விடுத்து பாதுகாப்பு அமைச்சு இவ்வாறு விளக்கம் வழங்கியுள்ளது.
மாவை சேனாதிராஜா வெறும் தமிழினவாதி அல்லாமல் தமிழ் தேசியத்தின் தூணாகவே எனக்கு புலப்பட்டார் என நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
மாவை சேனாதிராசாவின் மறைவையொட்டி விக்னேஸ்வரன் வெளியிட்ட இரங்கல் அறிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசியலுக்கு வந்த பின்னர் அவருடன் நெருங்கி பழகும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. எப்பொழுதும் ஒரு சகோதர வாஞ்சையுடனேயே அவர் என்னுடன் பழகியுள்ளார். எந்த காரணத்தினாலும் எமக்குள் மனக்கசப்பு ஏற்பட்டதில்லை. அவருக்கு பதிலாக என்னை சம்பந்தன் வடமாகாண முதலமைச்சராக கட்சிக்கு அறிமுகப்படுத்தியதால் மாவை சற்று மன வருத்தப்பட்டார். அவரின் நிலை பற்றி அறிந்த பின் எனக்கும் மன வருத்தம்தான். தனது பதினாறு அல்லது பதினேழாவது வயதில் அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்தவர் மாவை சேனாதிராசா. கட்சிக்கும் கட்சி தலைவர்களுக்கும் விசுவாசமாக நடந்து கொண்டவர். பல போராட்டங்களில் பங்கெடுத்து கொண்டவர். நல்ல பேச்சாளர். அவர் முதலமைச்சராக வர ஆசைப்பட்டதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சூழல் என்னை முதலமைச்சராக மாற்றியது. இதன் காரணத்தால் எனக்கும் மாவைக்கும் இடையில் போட்டி பொறாமை என்று பத்திரிகைகள் கூற தலைப்பட்டிருந்தாலும் விதங்களிலும் மாவை என்னுடன் மிகவும் அன்புடனும் பண்புடனும் தான் நடந்து கொண்டார். என்னை பொறுத்தவரை நான் அறிந்த வகையில் மாவை சமரசத்தையும் சமாதானத்தையுமே விரும்பினார். எமது கட்சியின் தேசிய பெருவிழாவுக்கு சென்ற ஆண்டு அழைத்த போது அவர் பார்வையாளர்களில் ஒருவராக வந்து முன்வரிசையிலிருந்து நிகழ்ச்சிகளை கடைசி வரை இருந்து கேட்டு ரசித்து சென்றார். எல்லா விதங்களிலும் எனக்கு உறுதுணையாக அவர் இருந்தார். அவரின் பிரிவு மனதில் ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணியது. பழம்பெரும் தமிழ் அரசியல்வாதி ஒருவரை இழந்து நிற்கின்றோம். ஒரு நல்ல நண்பரை நான் இழந்துள்ளேன். மாவையின் ஆத்மா இறைவனடி சேர்வதாக என தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் மேலும் ஒரு பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கோப்பாய் வீதியில் நேற்றைய தினம் அலுவலகம் திறக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான கருணைநாதன் இளங்குமரன், எஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், கட்சி உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மக்களின் நலன் கருதி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக இந்த அலுவலகம் இங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் கூறும் பொய் தொடர்பில் இன்றைய தினம் நாட்டுக்கு அம்பலப்படுத்தப்பட உள்ளதாக பிவித்துருஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவரை தேடி வருவதாக பொய்யை எழுதி அரசாங்கம் உள்ளூராட்சி தேர்தலை குறிவைத்து நாடகம் நடத்த தயாராகி வருகிறது. இது தொடர்பில் சகல ஆதாரங்களுடனும் உதய கம்மன்பில இன்றைய தினம் அம்பலப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இன்றைய தினம் பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை நடாத்தி இதனை வெளிப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் போ அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானா என்று அழைக்கப்படும் முகமது மகிழர் முகமது ஹன்சீர் மேலும் தகவலை வழங்க தயாராக உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். எனினும் அசாத் மௌலானா நாடு திரும்புவது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எதனையும் இதுவரை எடுக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர்.
Mannar நீதிமன்றத்திற்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த சந்தேக நபர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பெரியபிளான் பகுதியில் வசித்து வந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள இருந்தது. இந்த நிலையில் விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக நான்கு நபர்கள் மீது நீதிமன்றத்துக்கு முன்வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் பலரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் விசேட அதிரடிப்படை மற்றும் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பல ஒன்றிணைந்து எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொலைபேசி சின்னத்தின் கீழ் போட்டியிடுவது தொடர்பில் தற்போது தீர்மானம் மேற்கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பில் கடந்த தினங்களில் கலந்துரையாடியதாகவும் அங்கு குறித்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் தலைமையின் கீழ் ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுப்பது தொடர்பில் இணக்கப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்குள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தலைமையிலான குழு ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுடன் தொடர்ந்து கலந்துரையாடலை நடாத்தி வந்தன. அடிமட்ட கட்சி உறுப்பினர்கள் இணைந்து மறுசீரமைத்து தேர்தலுக்கு தயாராகும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியுடனான கலந்துரையாடல்களின் போது இரு கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பான அடிப்படை உடன்பாட்டை எட்டியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் அண்மையில் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வாறு அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடப்பட உள்ளது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின பிரதான நிகழ்வுகள் நாளை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இம்முறை பொதுமக்கள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய கொண்டாட்டமாக சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. நாட்டின் கௌரவத்தை மேலோங்கச் செய்யும் வகையில் சுதந்திர தின நிகழ்வுகள் வெகு விமர்சையாகவும் அதேவேளை செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையிலும் நடாத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.